கலைஞர் மிக வேகமாக அற்புதமாக இந்த நாட்டை ஆண்டார், இயக்கத்தை கட்டி காத்தார். அந்த தலைவரும் மறைகிற பொழுது தளபதியை கூப்பிட்டு என் பாதையை நீ நடு என்று அறிவுறுத்தி அவரிடத்திலே முதலமைச்சரும் அதே போல் கழகத் தலைவர் ஒப்படைத்திருக்கிறார். என்னை பொறுத்த வரையில் நீண்ட நெடுங்காலம் கலைஞரோடு சற்று ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல் இருந்தவன். தளபதி அவர்களை நான் இளம் பிராயத்திலிருந்து அறிந்தவன். ஆனாலும் நானே இன்றைக்கு வியக்கிற அளவுக்கு, போற்றுகிற அளவுக்கு, சல்யூட் அடிக்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன். காரணம், அவர் கலைஞரிடத்திலே பணியாற்றியவர், கலைஞரிடத்திலே கற்ற கற்றவர். அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார். அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன், தலைவர் பெற்ற பேரும் புகழை விட, ஏன் உட்கார்ந்திருக்கிற தளபதி அவர்கள் பெறுகிற பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி.